பிரிந்து அனாதையாக சுற்றித் திரிந்த நபரை ஒருவர் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வைரலானதை தொடர்ந்து சமூக சேவகன் பாரதி மகன் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தேடி பிடித்து முடித்திருத்தம் செய்து ஆடைகள் வழங்கி உணவு அளித்து மீண்டும் பெற்றோரிடம் சேர்த்த சம்பவம் நிகழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது மயிலாடுதுறை மாவட்டம் திருவிளந்தூர் பகுதியைச் சேர்ந்த கணேசன் இவர் இருபத்தி எட்டு நாட்களுக்கு முன்பு காணாமல் போனதாக கூறப்படுகிறது இவர் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர் இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் இவர் சுற்றித் தெரிவதாக சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவுகள் வெளிவந்தது இந்நிலையில் இவரை குடும்பத்துடன் சேர்க்க வேண்டும் என நினைத்த மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த சமூக சேவகர் பாரதி மோகன் அவரை மீட்டு அவரின் பெற்றோரிடம் ஒப்படைத்தனர் சமூக சேவகர் பாரதி மோகன் தெருக்களில் அனாதையாக சுற்றி திரிபவர்களுக்கு தினந்தோறும் அன்னதானம் வழங்குகிறார் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு அவர்களுக்கு முடித்திருத்தம் மற்றும் உடலை சுத்தம் செய்து குளிக்க வைத்து புத்தாடை அணிவித்து உணவளித்து மருத்துவ உதவி செய்து அவர்கள் குடும்பத்தாரிடம் சேர்க்கும் பணியில் கடந்த இருபது வருடங்களாக செய்து வருகிறார் இந்நிலையில் மயிலாடுதுறையைச் சேர்ந்த நபர் சென்னை மரக்காணத்தில் ஆதரவின்றி சுற்றித் தெரிவதாக சமூக வலைதளங்களில் வந்ததை அடுத்து உடனடியாக அவரை நேரில் தேடி சென்று அனாதையாக சுற்றித் திரிந்த கணேசனை தேடி பிடித்து அவருக்கு முடித்திருத்தம் செய்து புதிய ஆடைகள் வழங்கி உணவகத்திற்கு அழைத்துச் சென்று அவர் விரும்பிய உணவை வாங்கி கொடுத்து அவரை உணவருந்த வைத்து பின்னர் மயிலாடுதுறை அழைத்து வந்த அவரை குடும்பத்திடம் சேர்த்த சம்பவம் உள்ளது சமூக வலைதளங்களில் பதிவிட்ட உடனே இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவரை தேடி சென்று அவனை மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைத்த சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் பாராட்டை பெற்று